அச்சச்சோ போங்க, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. ஏங்க தொலைஞ்சு போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்முடைய டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், ஓட்டர் ஐடி ஆகட்டும், எதுனாலும் எடுத்துக்கலாம். மிக முக்கியமாக RC book வந்து பழைய பேப்பர் இருந்தாலும் சரிங்க, நம்ம கார்டு டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து தொலைஞ்சிட்டு இருப்பாங்க, பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா இதாகிட்டு இருக்கும். நீங்கள் எந்த கவலையும் பட தேவையில்லைங்க, அதை மட்டும் அனுப்பிச்சுடுங்க, நம்ம இதுவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குங்க பாருங்கள். 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க, நம்ம உடனடியாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நன்றி.